கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகள், சிறு பிள்ளைகள் யாவருக்கும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே ஸ்தோத்திரங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நாளிலே நாம் தேவனுடைய வார்த்தைகளை நாம் கற்றுக்கொள்ள ஆயத்தமாக இருக்கின்றோம். விசேஷமாக இந்த நாளிலே வானத்தையும் பூமியும் உண்டாக்கின பிதாவாகிய தேவனை குறித்து, தேவன் சிருஷ்டிகருங்கிற சத்தியத்தை குறித்து நம்ம என்ன செய்கிறோம், கற்றுக்கொள்ள போகின்றோம். இந்த பூமியிலே நாம் நீங்களும் நானும் வாழ்வதற்கான காரணத்தை நம்ம என்ன செய்கிறோம், கற்றுக்கொள்ள இருக்கின்றோம். இந்த உலகத்திலே பார்த்தீங்கன்னா எட்நூறு கோடி மக்கள் என்ன செய்கிறாங்க, வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். ஆனால் எல்லோருமே பெரும்பாலான மக்கள், அதாவது பெரும்பாலான மக்கள் மேக்சிமம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் எப்படி எப்படிப்பட்ட ஒரு நோக்கத்தோடு வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள்? புசிப்போம், குடிப்போம், நாளைக்கு சாவோம்ங்கிற மனநிலையிலே என்ன செய்கிறாங்க, உலகத்திலே இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிற மக்களை நாம் பார்க்கின்றோம். ஆனால் தேவன் இந்த உலகத்திலே நீங்களும் நானும் இருக்கத்தக்கதான ஒரு சூழ்நிலையை கொடுக்கும் பொழுது நாம் எவ்விதமாக நாம் அதற்கு பிரதியுத்தரம் கொடுக்க வேண்டும், பதில் கொடுக்க வேண்டும் என்கின்ற காரியத்தை குறித்து தான் இந்த வேலையை நாம் என்ன செய்கிறோம், கற்றுக்கொள்ள இருக்கின்றோம். இதை குறித்து நாம் விவரமாக நாம் பார்ப்போம் என்று சொன்னால், அப்போஸ்தலர் பதினேழாம் அதிகாரத்தில் இருபத்தி நான்காம் வசனமானது சொல்லுகிறது, உலகத்தையும் அதில் உள்ள யாவற்றையும் உண்டாக்கின தேவனானவர் வானத்துக்கும் பூமிக்கும் ஆண்டவராக இருக்கிறபடியால். உலகத்தையும் அதில் உள்ள யாவற்றையும் உண்டாக்கின தேவனானவர். இன்றைக்கு உலகமானது சொல்லுகிறது, வித்தியாசப்பட்ட மதங்கள் சொல்லுகிறது, என்ன சொல்லுகிறது? உண்டாக்குறதுக்கு உண்டாக்குறது ஒரு ஆள், அழிக்கிறது ஒரு ஆள், காப்பாற்றுறது ஆளுன்னு சொல்லி செய்து உலகமானது இன்றைக்கு பரவலாக வித்தியாசப்பட்ட தேவர்களை குறித்து சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இது எல்லாவற்றையும் உண்டாக்கினவர் யார் என்பதாக இங்கே சொல்லுகிறார். உலகத்தையும் அதில் உள்ள யாவாற்று யாவற்றையும் உண்டாக்கின தேவனானவர் வானத்துக்கும் பூமிக்கும் என்னவா இருக்கிறார்? ஆண்டவராக இருக்கிறார். ஆகவே வானமானாலும் சரி, பூமி ஆனாலும் சரி, எல்லாவற்றுக்கும் உயர்பட்ச அதிகாரி யார்? சிருஷ்டிகராகிய பிதாவாகிய தேவனாக என்ன செய்கிறார், இங்கே இருக்கிறார். ஆனால் அவரை குறித்து வாசிக்கும் பொழுது கைகளினால் கட்டப்பட்ட கோவில்களில் அவர் என்ன செய்கிறதில்லை, வாசம் பண்ணுகிறது இல்லை. இந்த நாட்களிலே, விசேஷமாக புதிய ஏற்பாட்டு நாட்களிலே அவர் என்ன செய்கிறதில்லை, கைகளினால் கட்டப்பட்ட கோவில்களிலே வாசம் பண்ணுகிறதில்லை. பழைய ஏற்பாட்டிலே நாம் பார்க்கும் பொழுது, அதாவது ஏறக்குறைய ஆயிரத்தி ஐநூறு கிமு ஆயிரத்தி ஐநூறுக்கு பிறகு நாம் பார்க்கும் பொழுது அங்கே எருசலேமிலே தேவாலயமானது கட்டப்பட்டது. அந்த தேவாலயத்திலே, எருசலேம் தேவாலயத்தில் ஆலயத்தில் என்ன செய்தார் அவர் வந்து அவருடைய மகிமையானது என்ன செய்யப்பட்டது, வாசமாக இருந்தது. ஆனால் கைகளினால் கட்டப்பட்ட கோவில்களிலே இன்றைக்கு தேவன் என்ன செய்கிறதில்லை, வாசம் பண்ணுகிறது இல்லை.
இருபத்தி ஐந்தாம் வசனமான சொல்கிறது பாருங்க, எல்லாருக்கும் ஜீவனையும் சுவாசத்தையும் சகலத்தையும் கொடுக்கிற அவர். எல்லாருக்கும் ஜீவனை கொடுக்கிறார், சுவாசத்தை கொடுக்கிறார், சகலத்தையும் கொடுக்கிறார். இப்ப இதுல ஏதாவது மிச்சம் இருக்குதுங்களா? எதுவுமே மீதம் இல்லை. ஆகவே நான் பெற்றுக்கொண்டது எல்லாமே அவரிடத்துல இருந்தா நம்ம என்ன செய்யறோம்? பெற்றுக்கொண்டிருக்கின்றோம். ஜீவனை பெற்றுக்கொண்டிருக்கின்றோம், சுவாசத்தை பெற்றுக்கொண்டிருக்கிறோம். இப்பொழுது நான் உங்களிடத்துல பேசி கொண்டிருக்கிறேன், நீ என்ன நீங்க என்ன என்ன செய்றீங்க? பார்த்து கொண்டிருக்கிறீங்க, கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா இதற்கான காரணம் என்ன? நீங்களும் நானும் சுவாச ஜீவ ஜீவனோடும் சுவாசத்தோடும் என்ன செய்கிறோம்? வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் அதற்கு காரணம் பிதாவாகிய தேவன். சகலத்தையும் பெற்றுக்கொண்டிருக்கிறோம். ஒன்று கொரிந்தியர் நான்காம் அதிகாரம் ஏழாம் வசனமானது சொல்லுகிறது, பெற்றுக்கொண்டவன் பெற்றுக்கொள்ளாதவனை போல ஏன் மேன்மை பாராட்டுகிறாய்ன்னு சொல்றார். எல்லாம் நான் தான் கொடுக்கிறேன், சகலம் எங்கிருந்து வருகிறது? யாக்கோபு ஒன்று பதினேழுல சொல்றாரு, நன்மையான எந்த ஈவும் பூரணமான எந்த வரமும் பிதாவாகிய தேவனிடத்திலிருந்து என்ன செய்கிறது? ஜோதிகளின் பிதாவினிடத்திலிருந்து வருகிறது என்பதாக சொல்கிறார். ஆகிய நன்மையான எல்லா காரியங்களும் அங்கிருந்து வருகிறது. விசேஷமாக இந்த பூமியிலே ஒரு மனிதன் வாழ்வதற்குண்டான அடிப்படையாக ஜீவன், சுவாசம் மற்றும் சகல காரியங்களையும் தேவன் என்ன செய்கிறார்? நமக்கு கொடுத்து கொண்டு வருகின்றார். இப்பொழுது தமக்கு யாதொன்றை தேவையானது போல மனுஷர் கைகளால் பணிவிடை கொள்ளுகிறது இல்லை. எல்லாத்தையும் கொடுத்துட்டு தேவன் நம்மிடத்துல என்ன எதிர்பார்க்கிறார்? நம்ம ஏதாவது அவரிடத்துல அவருக்கு ஏதாவது கொடுப்போம் அப்படின்னு சொல்லி அவர் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறாரா? நம்ம ஏதாவது தேங்காய் வாழை அவருக்காக உடை உடைப்போம்னு சொல்லி ஏதாவது எதிர்பார்த்து கொண்டிருக்கிறாரா? இல்லை. ஆனால் இன்றைக்கு உலகமானது என்ன செய்கிறது? கால் கடுக்க நடக்குது, மைல் கணக்கில் நடக்கிறாங்க. தன்னுடைய சரீரத்தை என்ன செய்கிறாங்க? முழுவதுமாக என்ன செய்கிறாங்க? கிழிச்சுக்கிறாங்க. சரீரத்தில் ரொம்ப என்ன செய்கிறாங்க? பாதிக்கப்படுறாங்க. ஆனால் தேவன் அமிதமாக என்ன செய்யறதுக்கு இல்லை, அப்படியெல்லாம் கேட்கவே இல்லை. எப்படித்தான் கேட்கிறார்? மனுஷர் கைகளால் பணிவிடை என்ன செய்கிறதுல கொள்ளுகிறது இல்லை. நம்ம கொடுக்கிற எது ஒன்றுனாலும் அவர் என்ன செய்யல, பசியார போறதில்லை. நாம் கொடுக்கிற எது ஒன்றுனாலும் அவர் ஐஸ்வர்யனாக போறதில்லை. காரணம், அவர் ஏற்கனவே இந்த உலகத்தை அவர் தான் உண்டாக்கி இருக்கிறார். உலகமானது அவருடையது. சங்கீதம் இருபத்தி நான்கு ஒன்றுல சொல்றாரு, பூமியும் அது நிறைவும் யாருடையது? அவருடையது, கர்த்தருடையது. அப்படியானால் நம்ம என்னத்தை கொடுக்க முடியும் அவருக்கு? எதுவுமே கொடுக்க முடியாது. ஆகவே இருபத்தி ஆறுல மனுஷ ஜாதியான மக்கள் என்ன செய்யணும், எவ்விதமாக அவர்கள் இருக்கிறார்கள் என்பதாக நாம் பார்க்கும் பொழுது இருபத்தி ஆறுல சொல்றாரு பாருங்க, மனுஷ ஜாதியான சகல ஜனங்களையும் அவர் ஒரே ரத்தத்தினால தேவன் தோன்ற பண்ணி. இந்த ஆச்சரியமான காரியங்கள் எல்லாம் யார் செய்யக்கூடும்?
சகல ஜனங்களையும் அவர் ஒரே இரத்தத்தினாலே தோன்ற பண்ணி பூமியின் மீது எங்கும் குடியிருக்க செய்து, பூமியின் மீது எங்கும் குடியிருக்க செய்து. அப்ப பூமியில பூமியின் மேல அந்த உருண்டையில தான் என்ன செய்யறோம், நம்ம வந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த குளோபல்ல என்ன செய்யறோம், முழுவதுமாக என்ன செய்யறோம், வெளிப்புறத்துல மேல் அந்த மேல் மட்டத்துல தான் என்ன செய்யறோம், நம்ம வந்து வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். பூமியின் மீது வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். குடியிருக்க செய்திருக்கிறார். முன் தீர்மானிக்கப்பட்ட காலங்களையும் அவர்கள் குடியிருப்பின் எல்லைகளையும் குறித்திருக்கின்றார். மனிதர்கள் இந்த பூமியிலே வாழ்வதற்கான எல்லைகளை தேவன் என்ன செய்கிறாருங்க, இந்த இடத்துல மனிதர்கள் வாழணும், இந்த இடத்துல என்ன செய்யணுங்க, மிருகங்கள் வாழணும், இந்த இடத்துல ஒவ்வொரு காரியத்திலும் என்ன செய்யணுங்க, தேவன் விதமாக பிரிச்சு வச்சிருக்கிறார். மனுஷன் என்ன என்ன செய்யறானுங்க, இங்கிருந்து நிலாவில் போயிட்டு வாழலாம், அல்லது வேறு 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 கிரகங்கள் என்ன செய்யலாம், போய் செவ்வாய் கிரகத்துல வாழலாம் அப்படின்னு சொல்லி அங்க என்ன செய்யறாங்க, ஃபிளாட் போட்டு வித்துட்டு இருக்கிறாங்க. ஆமாவா இல்லைங்களா? ஆமா. ஆனா இன்றைக்கு அது சாத்தியமாகுமா? தேவன் மனிதனை இப்போ பூமியிலே படைத்து குடியிருக்க குடியிருப்பதற்கான அந்த சூழலை எங்கே வச்சிருக்கிறாரு? இந்த பூமியில தான் வச்சிருக்கிறார். ஆனா மனுஷங்க என்ன செய்யறாங்க, விண்வெளியில போய் வேற எங்கேயாவது வாழ்றதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கிறான். தேவன் எல்லாவற்றையும் நாசமாக்கிடுவார். அப்ப ஆகவே தேவன் நம்மிடத்தில் எதிர்பார்க்கின்ற காரியம் இருபத்தி ஏழாம் வசனமானது, கர்த்தராகிய தம்மை அவர்கள் தடவையாகலும் கண்டுபிடிக்கத்தக்கதாக தம்மை தேடும்படி அப்படி செய்தார். இது எல்லாம் ஏன் செஞ்சார்? சகல ஜனங்களையும் ஒரே ரத்தத்தினாலே தோன்ற பண்ணியிருக்கிறார். எல்லாருக்கும் ஜீவனை சுவாசத்தையும் கொடுத்திருக்கிறார். அவர் நம்ம எல்லா எல்லா காரியங்களும் நமக்கு சந்தி சந்திக்கிறார் என்று சொன்னால் இது எல்லாவற்றுக்குமான ஒரே ஒரு காரணமானது என்னவென்று சொன்னால் இருபத்தி ஏழுல சொல்றாரு, கர்த்தராகி தம்மை அவர்கள் தடவையாகலும் கண்டுபிடிக்கத்தக்கதாக தம்மை தேடும்படி அப்படி செய்தார். ஆக பிதாவாகிய தேவனை நாம் தேடும்படியாக எல்லாவற்றையும் நமக்கு என்ன செய்கிறாருங்க, சகல அடிப்படை வசதிகளையும் என்ன செய்கிறாருங்க, செய்து கொடுத்திருக்கின்றார். ஆகவே இதை அறியாமல் மனிதர்கள் என்ன செய்கிறாங்க, இரண்டு விதமான மனிதர்கள் இந்த பூமியில வாழ்றாங்க. ஜீவனையும் சுவாசத்தையும் பெற்றுக்கொண்டு சகல காரியங்களையும் பெற்றுக்கொண்டு இரண்டு விதமான காரியங்களை என்ன செய்ய, இரண்டு விதமான மனிதர்கள் என்ன செய்யறாங்க, இந்த பூமியில வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. ஒரு மனுஷன் என்ன செய்யறான்னு சொன்னா தேவனை தேவன் என்று மகிமைப்படுத்துகிறான். ஓ, அவர் தான் சிருஷ்டிகர், அவர் தான் என்னுடைய ஆண்டவர், அவர் தான் என்ன செய்கிறார், என்னை உண்டாக்கினவர், அவர் தான் எனக்கு எல்லாத்தையும் கொடுக்கிறார், அவர் தான் எல்லாத்தையும் என்ன செய்கிறார், இன்றைக்கு கிரியை செய்து கொண்டிருக்கிறார் என்பதாக ஒருவர் ஒரு மனுஷன் ஏற்றுக்கொள்ளுகிறான். இன்னொரு மனுஷன் என்ன செய்கிறது இல்லை, ஏற்றுக்கொள்ளுகிறது இல்லை. ஆனால் இரண்டு மனுஷர்களுக்குமே தேவன் என்ன செய்கிறாருங்க, உணர்ந்து கொள்ளுதல் என்ன செய்கிறாருங்க, கொடுக்கிறார். நான் தான் சிருஷ்டிகர், நான் தான் இந்த உலகத்தை உண்டாக்குனேன், நான் தான் எல்லாத்தையும் கொடுத்துட்டு இருக்கிறேன் அப்படிங்கிறதுக்கான உணர்ந்து கொள்ளுதலை ரெண்டு பேர்த்துக்குமே கொடுக்கிறாரு. ஆனா ரெண்டுல ஒருத்தன் என்ன செய்யறான், தேவனை தேவன் என்று மகிமைப்படுத்துறது இல்லை, தேவனை தேவன் என்று ஸ்தோத்தரிக்கிறது இல்லை. இப்படிப்பட்ட மனிதர்களிடத்துல தேவன் என்ன செய்கிறாருங்க, கோபமாக என்ன செய்கிறாருங்க இருக்கிறார். தேவன் கோபமாக இருக்கிறார். கோபமாக இருந்து என்ன செய்கிறார் என்று சொன்னால் ஒரு நான்கு விதமான காரியங்களை அவர் என்ன செய்கிறாருங்க, செய்கிறார். நீங்க பாருங்க, ரோமர் ஒன்னாம் அதிகாரம் இருபத்தி நாலாம் வசனத்தை கடைசி பகுதியில தேவன் அவர்களை அசுத்தத்திற்கு என்ன செய்கிறாருங்க, ஒப்பு கொடுக்கிறார்.
அதே போல பார்க்கும் பொழுது இருபத்தி ஆறாம் வசனமான சொல்லுகிறது, இது நிமித்தம் தேவன் அவர்கள் இழிவான இச்சை ரோகங்களுக்கு அவர் என்ன செய்கிறாருங்க, ஒப்பு கொடுக்கின்றார். இருபத்தி எட்டாம் வசனமான சொல்லுகிறது, அவர்களை கேடான சிந்தைக்கு அவர்கள் என்ன செய்கிறாருங்க, ஒப்பு கொடுக்கிறார் என்பதாக என்ன செய்கிறாருங்க சொல்லுகிறார். ஆகவே தேவனை தேவன் என்று மகிமைப்படுத்தாத மக்களை தேவன் இவ்விதமாக என்ன செய்கிறாருங்க, அவருடைய இஷ்டத்துக்கு என்ன செய்கிறாரு, விட்டுறார். சாத்தானுக்கு என்ன செய்கிறாருங்க, ஒப்பு கொடுக்கிறார். கேடான சிந்தைக்கு என்ன செய்கிறாருங்க, ஒப்பு கொடு, கொடிய வஞ்சகத்திற்கு ஒப்பு கொடுக்கிறார். இரண்டு தெசலோனிக்கேயர் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் ஒன்பதுல இருந்து பன்னிரெண்டு வரைக்கும் நான் வாசிக்கும் பொழுது அங்கே நமக்கு என்ன சொல் என்ன சொல்கிறது, கொடிய வஞ்சகத்துக்கு தேவன் என்ன செய்கிறாருங்க, அவர்களை ஒப்பு கொடுக்கிறார். கொடிய வஞ்சகத்தை அவர்களுக்குள்ளாக அனுப்புகிறார். இது ஒரு ஒரு வகையான மனிதனிடத்துல மனிதன் என்ன செய்கிறாங்க, வேலை செய். இன்னொரு மனிதனிடத்துல தேவன் எவ்விதமாக வேலை செய்கிறார் என்று சொன்னால், அந்த மனுஷன் என்ன செய்கிறான், தேவனை தேவன் என்று மகிமைப்படுத்துகிறான், தேவனை தேவன் என்று என்ன செய்கிறாருங்க, ஸ்தோத்திரிக்கிறான். ஆகவே இன்னும் கூடுதலாக தேவன் அவனிடத்துல என்ன செய்கிறாருங்க, அவரை குறித்து அறிந்து கொள்ளத்தக்கதாக தேவன் அவனிடத்துல வேலை செய்கிறார். அவனை தேவனுடைய பிள்ளைகள் ஆகும்படியான அதிகாரத்தை என்ன செய்கிறார், ரோமர் மன்னிக்கணும், யோவான் ஒன்றாம் அதிகாரத்தில் என்ன செய்கிறாங்க, பன்னிரெண்டாம் வசனமானது சொல்லுகிறது. அந்த வசனத்தை வாசித்து நாம் முடிப்போம். பன்னிரெண்டாம் வசனமானது சொல்லுகிறது, அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகள் ஆகும்படி ஆகும்படி அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தார். இப்பொழுது தேவனை தேவன் என்று மகிமைப்படுத்தின அந்த மனிதன் என்ன செய்கிறானுங்க, அவரை ஏற்றுக்கொண்டிருக்கிறான். அவர் சிருஷ்டிகர் என்பதாக ஏற்றுக்கொண்டிருக்கிறான். இயேசு கிறிஸ்து சிருஷ்டிகர் என்பதாக ஏற்றுக்கொண்டிருக்கிறான். ஆகவே தேவனுடைய குமாரன் ஆகும்படியான, தேவனுடைய பிள்ளைகள் ஆகும்படியாக அதிகாரத்தை தேவன் எங்க என்ன செய்கிறாருங்க, அவர்களுக்கு கொடுக்கிறார். ஆக இந்த அதிகாரத்தை பயன்படுத்தி அவன் என்ன செய்கிறானுங்க, பிறகு யோவான் மூன்றாம் அதிகாரத்துல அவன் ராஜ்யத்தை காண்கிறான். அப்ப ராஜ்யத்துக்குள்ளாக பிரவேசிக்கிறான். பிறகு நம்ம என்ன செய்கிறோம், அந்த ராஜ்யத்தில் நம்ம என்ன செய்கிறோம், தொடர்ந்து அவருடைய ராஜ்யத்தில் ராஜாவாகிய கிறிஸ்துவனுடைய சட்டத்திட்டங்களுக்கு கீழ்ப்படிந்து ராஜாவை தொடர்ந்து நம்ம என்ன செய்கிறோம், பிரியப்படுத்தி கொண்டு வருகிறோம். தொடர்ந்து ராஜாவுடைய பாதையில் என்ற ராஜாவுடைய கட்டளைகள் ஒவ்வொன்றுக்கும் கீழ்ப்படிந்து ராஜாவுக்காக நம்ம என்ன செய்ய, இந்த பூமியில நம்ம வாழ்கிறோம். ஆக இதுதான் என்ன செய்கிறது, ஒவ்வொரு மனிதனிடத்திலே கொடுக்கப்படுகின்ற ஒரு கடமையாக என்ன செய்கிறது இருக்கிறது. இதை தவறி நாம் வாழும் பொழுது மெய்யாகவே அது என்ன செய்கிறது, நம் பாவத்துக்குள்ளாக நம்ம என்ன செய்கிறோம், வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அந்த மனுஷனை தேவன் என்ன செய்கிறாருங்க, இந்த தேவனை சிருஷ்டிகர் என்பதாக ஏற்றுக்கொள்ளாத மனிதனிடத்துல தேவன் நான்கு விதமான காரியங்களை செய்தார். அவனை என்ன செய்கிற, முழுவதுமாக அசுத்தத்திற்கும் இச்சை ரோகங்களுக்கும் இழிவான இச்சை ரோகங்களுக்கு என்ன ஒப்பு கொடுக்கும் பொழுது அவன் தொடர்ந்து அவன் என்ன செய்யறான், பாவம் செய்யக்கூடியவனாக என்ன செய்யறானுங்க இருக்கிறான். பிசாசனுடைய சிறையில் இருக்கும் பொழுது பிசாசானவன் என்ன செய்கிறானுங்க, அவனை பயன்படுத்தி பிசாசுக்கு ஊழியம் செய்யத்தக்கதாக, சாத்தானுக்கு ஊழியம் செய்யத்தக்கதாக, சாத்தானுடைய கண்ணியில் அவன் என்ன செய்ய தொடர்ந்து அவனுக்கு ஊழியம் செய்து கொண்டு என்ன செய்யறான், தன்னுடைய இஷ்டத்துக்கு என்ன செய்யறான், அவன் வாழ்ந்து கொண்டு இருக்கிறான். ஆகவே நாம் இதில் எந்த வகையான மக்களாக, எந்த வகையான மனிதனாக நாம் இருக்க போகிறோம் என்பதை நீங்களும் நானும் இப்பொழுது என்ன செய்யணுங்க, முடிவு எடுக்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது. ஆகவே அப்படிப்பட்ட முடிவை எடுக்கத்தக்கதாக உங்களுக்கும் எனக்கும் உணர்ந்து கொள்வதிலே தேவன் கொடுப்பாராக. உங்களை பொறுமையான கவனத்தை பாராட்டுகிறேன். நன்றி.